ஐக்கிய நாடுகள் சபையின் எழுபத்து மூன்றாவது பொதுச்சபை கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள ஸ்ரீலங்கா அரசுத் தலைவர் மைத்ரிபால சிறிசேன நேற்றைய தினம் நியூயார்க் நகரிலுள்ள ஸ்ரீலங்கா பிரஜைகளை சந்தித்தார். இதன்போது போரின் இறுதி வாரங்களில் கொழும்பை இலக்கு வைத்து தமிழீழ விடுதலை புலிகள் பாரிய தாக்குதலொன்றை நடத்த திட்டமிட்டிருந்ததாகவும் இதனை அறிந்ததாலேயே அப்போதைய அரசுத் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷவும் அவரது சகோதரரான அப்போதைய பாதுகாப்புச் செயலாளர் கோட்டாபய ராஜபக்ஷவும் நாட்டை விட்டு வெளியேறியிருந்ததாகவும் மைத்ரிபால சிறிசேன கூறினார்.
අපේ රටේ යුද්ධය පැවති කාලේ යුද්ධයේ අවසන් වෙච්ච අවසාන සති දෙක පිළිබඳව
எமது நாட்டில் யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில், குறிப்பாக யுத்தத்தின் இறுதி இரண்டு வாரங்கள் தொடர்பில் அனைவரையும் விட பல விடயங்களை தெரிந்து வைத்திருப்பவன் நானே. இறுதி இரண்டு வாரங்களில் நான் தான் பதில் பாதுகாப்பு அமைச்சராக கடமையாற்றினேன். அதாவது யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட இறுதி இரண்டு வாரங்களில் அப்போதைய அரச தலைவர் ஸ்ரீலங்காவில் இருக்கவில்லை, அப்போதைய பிரதமரும் நாட்டில் இருக்கவில்லை, இராணுவ தளபதியும் இருக்கவில்லை, அப்போதைய பாதுகாப்பு செயலாளரும் ஸ்ரீலங்காவில் இருக்கவில்லை. அதாவது யுத்த வெற்றி கிடைத்த இறுதி இரண்டு வாரத்தில். இதனை பலரும் மறந்துவிட்டார்கள். இந்த தலைவர்கள் ஏன் நாட்டை விட்டு வெளியேறியிருந்தனர் என்பதனையும் பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. ஆனால் நான் அறிவேன். தமிழீழ விடுதலை புலிகள் வான் வழியாக வந்து குண்டுகளை போட்டதால் எந்த நேரத்திலும் விடுதலை புலிகள் தாக்குதல் நடத்தலாம் என்ற அச்சம் கொழும்பில் நிலவியது. போரின் இறுதி வாரங்களில் கிடைத்த தகவல்களுக்கு அமைய விடுதலை புலிகள் பின்வாங்கப் போவதில்லை என்றும் தென்னிந்தியாவின், அதாவது சென்னை அல்லது வேறு எங்காவது வனாந்தர பகுதிகளில் இருந்து வான்வழியாக கொழும்புக்கு குண்டுகளை போட்டு அழிக்கப் போவதாகவும் அரசாங்கத்திற்கு தகவல்கள் கிடைத்தன. அதனால்தான் தலைவர்கள் அனைவரும் நாட்டை விட்டு வெளியேறியிருந்தனர்.
எனினும் நியூயார்க்கில் வைத்து மைத்ரி தெரிவித்த இந்த தகவல்களை நிராகரித்துள்ள முன்னாள் பாதுகாப்புச் செயலாளர் கோட்டாபய ராஜபக்ஷ யுத்தத்தின் இறுதி நாட்களில் தான் ஸ்ரீலங்காவிலேயே இருந்ததாக கூறியுள்ளார். பிபிசி சிங்கள சேவைக்கு அளித்த செவ்வியில் பாதுகாப்புச் செயலாளராக இருந்த தனக்கும் தெரியாத அதேபோல உலகமே அறிந்திராத தகவலொன்றையே அரச தலைவர் கூறியிருப்பதாக கோட்டாபய குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் யுத்தத்தின் இறுதிக்கட்டத்தில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு ஸ்ரீலங்கா அரசு தலைவர் மைத்ரிபால சிறிசேனவே பதிலளிக்க வேண்டும் என்றும் முன்னாள் பாதுகாப்புச் செயலாளர் கோட்டாபய கூறியுள்ளார். ஆனால் ஐக்கிய நாடுகளின் எழுபத்து மூன்றாவது பொதுச்சபையின் ஆரம்ப நாளான செப்டம்பர் இருபத்தைந்தாம் திகதி உலகத் தலைவர்கள் முன்னிலையில் உரையாற்றியிருந்த ஸ்ரீலங்கா அரசு தலைவர் எனது பாதுகாப்பு படையினர் என பெருமிதத்தோடு குறிப்பிட்டு யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததற்காக ஸ்ரீலங்கா படையினரை புகழாரம் சூட்டினார். ஜெனீவாவில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் போர்க்குற்றங்களை விசாரிப்பதற்கு இணக்கம் தெரிவித்திருந்த ஸ்ரீலங்கா அரசு தலைவர் யுத்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணை நடத்துவதா இல்லையா என்பதை ஐநா பொதுச்சபையில் தெளிவுபடுத்தவில்லை. ஆனால் யுத்த களத்திற்கு வெளியே இடம்பெற்ற குற்றங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய இராணுவ அதிகாரிகள் உட்பட அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள் என்றும் ஸ்ரீலங்கா அரசு தலைவர் உறுதியளித்தார்.
මේ රණවිරු දඩයම කියන්නේ කුමක්ද?
එල් ටී ටී ට විරුද්ධව සටන් කරපු
படையினரை தண்டிப்பதாக தெரிவிக்கும் குற்றச்சாட்டுகளின் உண்மை என்ன? விடுதலை புலிகளுக்கு எதிரான யுத்தத்தில் ஈடுபட்ட கடைநிலை சிப்பாய் முதல் படை தளபதி வரையிலான அனைவரும் சிரேஷ்ட வீரர்களாவர். எமது அரசாங்கத்தினால் விடுதலை புலிகளுக்கு எதிராக யுத்தம் புரிந்த எந்த ஒரு படையினருக்கும் எதிராக குற்றச்சாட்டுகளும் இல்லை. அது மாத்திரமன்றி அவர்களது கடமைக்கு எந்த ஒரு இடையூறும் விளைவிக்கவில்லை. அவர்களுக்கான பதவி உயர்வுகள், வெளிநாட்டு பயிற்சிகள், சுற்றுப்பயணங்கள் அனைத்தையும் வழங்கி வருகிறோம். ஆனால் யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியிலும் அதேபோல் அதற்கு பின்னரும் யுத்தத்துடன் தொடர்பே இல்லாத பல படுகொலைகள் அரங்கேறின. இந்த படுகொலைகளுக்கு யார் உத்தரவிட்டது? யாரை பயன்படுத்தினார்கள்? அவைதான் இன்றுள்ள பிரச்சனையாகும். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு என்னை ஜனாதிபதியாக ஆட்சி பீடம் ஏற்றிய பொழுது தீர்க்க வேண்டிய மிக முக்கிய பிரச்சனைகளில் அவையும் முக்கியமானவை. லசந்த விக்ரமதுங்கவை யார் கொன்றது? கீத் நோயரை கடத்தி தாக்குதல் நடத்தியது யார்? தாஜுதீனை படுகொலை செய்தது யார்? சிரச போன்ற ஊடக நிறுவனங்களை தீ வைத்தது யார்? ஊடகவியலாளர்கள் ஏன் நாட்டை விட்டு வெளியேறினர்? இவ்வாறான பல காரணங்கள் இருக்கின்றன. இந்த குற்றங்களுக்கு படையினரை பயன்படுத்தியிருந்தால் அவை பாரதூரமான குற்றமாகும். அது மாத்திரமன்றி இராணுவத்துக்கும் பெரும் அபகீர்த்தியாகும். யுத்தத்தில் ஈடுபட்ட படையினரும் இன்று சேவையில் இருக்கும் படையினரும் யுத்தத்துடன் தொடர்புபடாத குற்றங்களான படுகொலைகள், சித்திரவதைகள், ஆட்கடத்தல்கள், அச்சுறுத்தல்களுடன் படையினர் யாராவது தொடர்பு பட்டிருந்தால் அவர்களுக்கு எதிராக நாட்டில் நடைமுறையில் உள்ள சட்டத்திற்கு அமைய விசாரணை மேற்கொள்ளப்பட்டு சட்டத்துக்கு முன்பு நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றனர்.
ஸ்ரீலங்கா ராணுவ புலனாய்வாளர்கள் உட்பட படை அதிகாரிகள் பலருக்கு எதிராக தொடரும் விசாரணைக்கான மற்றுமொரு காரணத்தையும் ஸ்ரீலங்கா அரசுத் தலைவர் தெளிவுபடுத்தினார்.
සමහර පරීක්ෂණවලදී ත්‍රිවිධ හමුදාවේ සේවය කරපු අය වග උත්තරකාරව වෙලා තිබෙනවා පරීක්ෂණවල.
படுகொலைகள், ஆட்கடத்தல்கள் மற்றும் சித்திரவதைகள் தொடர்பான விசாரணைகளின் பொழுது முப்படைகளைச் சேர்ந்த சிலரும் அவற்றுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு அமைய அனைவரும் சமமானவர்கள் என்பதால் யுத்தத்துடன் தொடர்பில்லாத குற்றங்களுடன் தொடர்புடைய படையினருக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது என்பது இராணுவத்தினரின் கௌரவத்தை பேணுவதற்காக மேற்கொள்ளும் நடவடிக்கையாகும். இவ்வாறான தவறுகளை சரி செய்வதன் ஊடாகவே எமது படையினருக்கு சர்வதேச அரங்கில் அங்கீகாரம் கிடைக்கிறது. இந்த விசாரணைகளை மேற்கொள்வதாலேயே எமது படையினரை ஐக்கிய நாடுகள் அமைதி காக்கும் படை அணிக்கும் அதிக அளவில் இணைத்துக் கொள்கின்றனர்.
எவ்வாறாயினும் ஐக்கிய நாடுகள் சபையோடு ஏற்படுத்திக் கொண்ட உடன்பாட்டுக்கு அமைய அமைதி காக்கும் படையணிக்கான படையினரை தெரிவு செய்வதற்கு முன்னர் அவர்கள் முன்கூட்டிய முழுமையான ஆய்வுக்கு உட்படுத்தாமையால் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் ஸ்ரீலங்கா படையினர் ஐக்கிய நாடுகள் அமைதி காக்கும் படையணியில் இணைவதில் தடை ஏற்பட்டுள்ளது.
இந்த நிலையில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க போராளிகள் தடுப்பில் இருந்தபோது ஸ்ரீலங்கா ராணுவம் உட்பட படை கட்டமைப்பில் உள்ள பெண் அதிகாரிகளினால் மிகவும் கொடூரமான பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டி ஐ டி ஜே பி என்ற ஸ்ரீலங்காவின் உண்மைக்கும் நீதிக்குமான அமைப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. பாதிக்கப்பட்ட போராளிகளின் வாக்குமூலங்களை மையப்படுத்தி தயாரிக்கப்பட்டிருந்த இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் அனைத்தும் சோடிக்கப்பட்டவை என்று கூறி அவற்றை ஸ்ரீலங்கா அரசு தலைவர் முழுமையாக நிராகரித்தார்.
හමුදා L T T E ක්‍රියාකාරීන් අල්ලගත්තාම අපේ කාන්තා සොල්දාදුවන්.
தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களை கைது செய்திருந்த எமது இராணுவத்தில் உள்ள பெண் அதிகாரிகள் பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டி கடந்த வாரம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தனர். யுத்தம் முடிந்து பத்து வருடங்கள் பூர்த்தியாக உள்ள நிலையில் இந்த புதிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. பெண் படை அதிகாரிகள் விடுதலை புலி உறுப்பினர்களை பாலியல் வன்கொடுமை செய்தனராம். இந்த குற்றச்சாட்டுக்கு அரசாங்கம் என்ற ரீதியில் பதிலளிக்க முடியும். ஆனால் தென்பகுதியில் உள்ள கடும் போக்காளர்கள் இவற்றுக்கு இன்னும் ஒரு பதிலை கூறி இந்த பிரச்சனையை பூதாகரமாக்கி விடுவார்கள். வடக்கிலும் தெற்கிலும் இருக்கும் கடும் போக்காளர்கள் மேற்கொள்ளும் இவ்வாறான குழப்பங்களே ஊடகங்களில் பெரிதாக பேசப்பட்டு வருகின்றன. இவை சமூக வலைத்தளங்களிலும் அதேபோல இணைய ஊடகங்களிலும் வெளியாகும் பொழுது அவற்றை பார்க்கும் வெளிநாடுகளில் உள்ளவர்கள் எம்மை பற்றி தவறாக புரிந்து கொள்கின்றனர்.